கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இருக்கிறத பாதுகாத்துருவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், தடை பண்ணிடுறோம். மாற்றுக்கு நீங்கள் வந்துடுறீங்க, பை எல்லாத்துக்கும் வந்துடும். தவிர்க்க முடியாத ரத்த பொட்டலத்துக்கும் ஊசி போடுற சிரிஞ்சுக்கும் இந்த பிளாஸ்டிக்கை வச்சுக்கிறோம். அதை மாதிரி சுழற்சி பண்ணிக்கிறோம். இப்போ எல்லார் வீட்டுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு வந்துடும், குப்பை கூடை இருக்கும். குப்பை கூடையில் நீங்கள் போட்டணும், நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். நீ மேலே இருந்து போட்டின்னா இங்கே கண்காணிப்புக்கு நீ வீட்டுக்குள்ளே உன்னுடைய வரவேற்பறையில் வீட்டுக்கு உள்ளே நான் வரமாட்டேன். வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டீங்கன்னா நான் தான் பெரிய BIGGBOSS, வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன். நீ கையை பிடிச்ச பொண்ணுங்களை டீஸ் பண்ண, தாலி அறுத்த தலையறுத்துருவேன், பார்த்துக்கணும். தெருவில் நீ நடமாட முடியாது, கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேன். அங்கே சிசிடிவி வேலை செய்யலைன்னா அவன் வேலை செய்ய முடியாது, விளங்குதா? பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லா இடங்கள்லையும் கண்காணிப்பு கருவி இருக்கு. அப்படி என்ன செய்வேன், குப்பையை போட்டின்னு வச்சுக்க, டங்குன்னு கீழே போட்டின்னா ஒரு மன்னிப்பு கொடுப்பேன், எச்சரிப்பார் அரசு அதிகாரி வந்து. 2 தடவை போட்டு மறுத்தவன்னா மின் கடைசி வரை உன் வீட்டுக்கு மின் இணைப்பு தரமாட்டேன். இந்த மாதிரி இந்த ஆணவ படுகொலை பண்ணுறவன், இந்த மாதிரி ஊழல் லஞ்சம் பெறவன், இவர் ஊழல் வாங்கிட்டார் லஞ்சம் பெற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன். அவர் சான்றிதழ், அதுவரை அவர் படித்த சான்றிதழ் மதிப்பு இழந்துரும், செல்லாது. நீ என்ன படிச்சேன்னு சொல்ல முடியாது. நீ எம்ஏ படிச்ச, நீ தான் சர்டிஃபிகேட்டே இல்லையே, தூக்கி தூர போட்டு விட்டுருவேன். நீ ஒன்றுமே செய்ய முடியாது. நான் செய்கிறது உனக்கு கொடுங்கோன்மை இல்லை, சர்வாதிகாரம், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம். இது தாயின் பேரன்பு. ஒரு நாட்டை செதுக்குவதற்கு சீர்திருத்துவதற்கு இதை விட்டால் வழி இல்லை. என் தலைவனை எனக்கு கற்பிச்சது இந்த மானுட சமூகம் மரணம் ஒன்றுக்கு தான் பயப்படுங்கிறாப்புல. அது ஒன்றுக்கு தான் பயப்படும், வேற எதுக்குமே பயப்பட மாட்டான். தொலைச்சு போடுவான் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒழுங்காக நடப்பான். சிங்கப்பூரில் போய் 60 கிலோமீட்டர் வேகத்தில் போ அப்படின்னா 60 கிலோமீட்டர் வேகத்தில் நீங்கள் போக முடியும். கொஞ்சம் வேகம் எடுத்துன்னு வச்சுக்க, இங்கே ஒரு வளைவு போட்டிருப்பான், கண்காணிப்பு கருவி வச்சுருப்பான். உன் வண்டியில் ஒரு வங்கி வச்சுருக்கணும், காசு போட்டிருக்கணும். ஒரு தவறை பண்ணினா டக்குன்னு அந்த காசு தண்டத்தை எடுத்துரும், பெனால்ட்டியை எடுத்துரும். 12 தவறுகளை அது பொறுக்குது, அதுக்கப்புறம் உரிமத்தை நீக்கிடுது, ரத்து பண்ணிடுது. நான் 6 தவறுகளை பொறுக்கிறேன். அதுக்கு மேலே என்ன, நீ வாழ்நாள் முழுக்க வண்டி ஓட்ட முடியாது. எப்படி செதுக்கிறேன்னு பட்டு பாரு. இந்த கனவுக்குள்ள, இந்த மண்டைக்குள்ள உலகத்தின் தலை சிறந்த நாடு இருக்குது. இது என் கனவு இல்லை, என் முன்னவன் கனவு. 500 ஆண்டுகளுக்கு மேலாக என் இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு. அவன் அந்த நிலத்தில் என்ன செய்ய நினைச்சானோ அவன் மகன் இந்த நிலத்தில் அதை நிறைவேற்றுவான். 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்று என் தனவன் இந்த புனித கனவை கொண்டிருந்தானோ அந்த கனவை இந்த நிலத்தில் நிகழ்த்துவேன். நீ பாப்ப, என்னடா இது இவ்வளவு வேலை செஞ்சிருக்க முடியுமாடா, அந்த திருட்டு பயலுக்கு செய்யவே இல்லைன்னு. அவன் தெருவில் வரும்போது நீயே விரட்டி விரட்டி அடிப்ப. இந்த அயோக்கிய இப்படி ரோடு போட்டுருக்காங்கடா, இப்படி பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சிருக்காங்கடா, இப்படி நீ பள்ளிக்கூடத்துக்கு பசுஞ்சோலை பள்ளி காட்டு மெம்பர் பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு என் பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்க, பள்ளிக்கூடத்துக்கு ஏன் ஐயா விடுமுறை விட்டாருன்னு கேட்குற அளவுக்கு என் பிள்ளைகளுக்கு வச்சிருப்பேன். வாசல்ல உணவு வச்சிருப்பேன். எப்படி வச்சிருப்பேன்? பால். ஏன் நான் பண்ணை வச்சிருப்பேன். அரை லிட்டர் பால் என் பிள்ளை குடிக்கணும். சைவம் சாப்பிடாத கேரட்டு எல்லாம் வச்சிருப்பேன். அது முட்டை சாப்பிடுமா? முட்டை வச்சிருப்பேன். இந்த உப்புமா கம்பெனி உப்புமா கிண்டி போடுறவன் இல்லை காலையில் சாப்பிட்டு நீ போயா, அங்கேயே உடற்பயிற்சி கூட வச்சிருப்பேன், அங்கேயே நூலகம் வச்சிருப்பேன். உடல் வளம் அறிவு வளம் ரெண்டையும் செதுக்கி உலகத்தின் தலை சிறந்த தமிழ் பிள்ளைகள். தமிழன்னா அவன் சொல்லணும், சரியா இருப்பான்டா, உண்மையா இருப்பான்டா, நேர்மையா இருப்பான்டா, ஒழுக்கமா இருப்பான்டான்னு வளர்த்து வருவேன். ஏன்? தமிழன் அறம் சார்ந்த ஆட்சி, அறம் சார்ந்த மானம், அறம் வீரம் மூணும் உயிர் என்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் நாங்கள் என்று காட்டுவேன். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது வழியாம், அன்பை அவரது வழியாம்னு நம்முடைய பாவலன் நாமக்கல் கவிஞர் தாத்தா ராமன்.